கொழும்பு வான் கால்ஃபேஸ் வளாகத்தில் இதற்கான நிகழ்வு இன்று பிற்பகல் நடைபெற்றது. இவர்கள் யார், என்ன செய்கின்றனர்? கேள்விகளுக்கான பதில் கிடைக்க சில நிமிடங்கள் சென்றன. சிரச டிவியின் புதிய ரியாலிட்டி நிகழ்ச்சியை இவ்வாறு அறிமுகம் செய்யப்பட்டது. டான்சிங் ஸ்டார் இளம் நடன கலைஞர்கள் தமது திறமைகளை வெளிப்படுத்தினர். எதிர்வரும் சனிக்கிழமை முதல் வார இறுதி நாட்களில் இரவு 8:30க்கு ஒளிபரப்பாகவுள்ள டான்சிங் ஸ்டார் நிகழ்ச்சிக்கான நடுவர்களும் இதன்போது அறிமுகம் செய்யப்பட்டனர். சந்திமால் ஜெயசிங்க, சாரா அபேரத்ன, துஷ்யந்த் வீரமன் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியின் நடுவர்களாக செயற்படவுள்ளனர். இம்முறை டான்சிங் ஸ்டார் உலகின் முன்னணி சமூக ஊடக வலையமைப்பான டிக்டாக்குடன் இணைந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சிரச டான்சிங் ஸ்டார் நிகழ்ச்சிக்கான டிஜிட்டல் பங்காளராக TikTok இணைந்துள்ளது. ரியாலிட்டி நிகழ்ச்சிகளின் முன்னோடியான சிரச இந்த வார இறுதி முதல் டான்சிங் ஸ்டார் நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கவுள்ளது.
Something big is happening. The world's #1 entertainment platform, TikTok, joins forces with Sri Lanka's #1 television entertainer, Sirasa TV, for the first time ever in Sri Lanka.
Sirasa Dancing Star.
Sirasa Dancing Star, official entertainment partner, TikTok. Get ready, Sri Lanka.